பணிப்பாளர் சம்பந்தமா யாழ் போதனாவில் மீண்டும் பணி புறக்கணிப்பு. முன்னாள் அமைச்சர்கள் ஐம்பது பேருக்கு அனுர அரசாங்கத்தின் தடை, மோசடிகள் அம்பலம். யாழில் கட்டுப்பணம் செலுத்திய தமிழரசு கட்சி. வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், அனுர அரசை வலியுறுத்தி யாழில் கையெழுத்து போராட்டம். விந்தன் கனகரட்னம் தமிழரசு கட்சியில் இணைவு. இலங்கையில் முதன்முறையாக இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு. கிளிநொச்சி சேவை சந்தை முழு கதவடைப்பு. கல்முனையில் சமய தீவிரவாதம் எனும் குற்றச்சாட்டு தொடர்பில் மக்களுக்கான அறிவித்தல். தமிழர்களின் பிரச்சினைகளுக்கு சர்வதேச தலையீடு தேவை, அருட்தந்தை மா சக்திவேல். சட்டத்திற்கு எதிரான செயற்பாடு, ஜனாதிபதி பகிரங்க கேள்வி. தமிழரசு கட்சிக்குள் இழிவான அணி, சுமந்திரன் வெளிப்படை. தேசிய தலைவரின் வீரச்சாவு அறிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் மீண்டும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள தயார்படுத்தல் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. வைத்தியசாலைக்குள் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஏற்கனவே தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தியுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தீர்மானம் எதனையும் பணிப்பாளர் அமுல்படுத்தாமல் அசம்பந்தமாக இருக்கின்றார் என குற்றம் சாட்டியே மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்துக்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது குறித்து வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கு அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சக்கர நாற்காலி நோயாளிகளுக்கு மருத்துவமனை ஊழியர்கள் உரிய சேவையினை வழங்கல், சேவை தேவைகளின் அடிப்படையில் பிற மருத்துவ பிரிவுகளிலிருந்து அவசர மற்றும் அவசர சத்திர சிகிச்சை சேவைகளுக்கு ஊழியர்களை நகர்த்துதல், மருத்துவ நிபுணர்கள் அளித்த புகார்கள் மீது உண்மை கண்டறியும் செயல்முறையை தொடங்குதல், நோயாளர் பராமரிப்பு, மருத்துவ விடுதி நோயாளர் பார்வையிடுபவர்களின் மருத்துவ துணை ஊழியர்கள் வருகை தராதது, மருத்துவ அதிகாரிகளின் பணிநிலை வெற்றிடங்கள் தொடர்பான திருத்தம் உள்ளிட்ட கோரிக்கைகள் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் முன்வைக்கப்பட்டுள்ளது.
வரும் பதினான்காம் தேதி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழுவால் பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டு தலைமை அலுவலகத்துடன் கலந்தாலோசித்து பங்குனி பதினேழாம் தேதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை தொடங்கப்படும் என சத்தியமூர்த்திக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பல மருத்துவ பிரிவுகளுக்கு மருத்துவ துணைநிலை ஊழியர்கள் தொடர்ந்தும் வருகை தருவதில்லை என்றும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிர்வாக அலுவலகத்தினரால் மேற்பார்வை செய்யப்படவில்லை என்றும் எங்களுக்கு தொடர்ந்து புகார்கள் கிடைத்த வண்ணம் உள்ளது. இதனால் நோயாளிகளுக்கான சேவையை திறம்பட வழங்க முடியாத நிலைமை ஏற்படுகின்றது. இது குறித்து நிர்வாகத்துக்கு பல முறை முன்பே தெரிவித்துள்ளோம். இருப்பினும் நடைமுறை சாத்தியமான முடிவுகள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்தில் இன்றைய தினம் அக்கட்சியினால் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கட்டுப்பணத்தினை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் இலங்கை தமிழரசு கட்சியால் இன்று செலுத்தப்பட்டது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கரைத்துறை பற்று, புதுக்குடியிருப்பு, மாந்தை கிழக்கு, துணுக்காய் ஆகிய நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் மன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளருமான துரைராசா ரவிகரன் முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தினை செலுத்தினார். மேலும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அன்றனி ஜெயநாதன், பீட்டர் இளஞ்செழியன், இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களான ரத்தினம் யகதீசன், கிருஷ்ணபிள்ளை சிவகுரு ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நாங்கள் இன்றைக்கு கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறோம். கட்டுப்பணம் செலுத்தியதோடு இந்த பதினேழு சபைகளுக்குமான வேட்பு படிவங்களும் பெற்று செல்லுகிறோம். பதினேழு சபைகளிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி இந்த தடவை நிர்வாகத்தை அமைக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டி போடுகிறோம்.
சில உள்ளூராட்சி சபைகளிலே இந்த தரம் புதிய மேயர் அல்லது தவிசாளர்மாரை தமிழரசு கட்சி நியமிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கும் கூறப்படுகிறது. அவ்வாறு நடைபெறுவது
இருக்கலாம். நாங்கள் தேர்தலின் போது தவிசாளர் அல்லது முதல்வர் யார் என்று முதலே அறிவிப்பதில்லை என்று மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. ஆகையினாலே தேர்தலுக்கு பின்னர் தான் அது தீர்மானிக்கப்படும். அநேகமாக பல புதியவர்கள் கட்டாயம் நியமிக்கப்படுவார்கள்.
இந்த முறை தேர்தலிற்கு பல கட்சிகளுக்கு வேட்பாளர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிகிறது. தமிழரசு கட்சிக்கு முழுமையான பற்றாக்குறை குறை இல்லாமல் வேட்பாளர்கள் இருக்கிறார்களா? அல்லது?
தமிழரசு கட்சிக்கு முழுமையாக இருக்கிறார்கள், அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். யாரை நிறுத்துவது என்பதில் இழுபறி கொஞ்சம் இருக்கிறது. அதையெல்லாம் அது வழமையாக இருக்கிற பிரச்சனை. முதன்மையான கட்சிகளுக்கு போட்டியிடுவதற்கு பலர் ஆர்வம் காட்டுவார்கள். ஆகையினாலே அவற்றை சுமூகமாக தீர்த்து வைத்து நாங்கள் வேட்பாளரை தீர்மானிப்போம்.
பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் மருந்துகள், அத்தியாவசிய உணவு மற்றும் பாடசாலை பொருட்களுக்கான வரி குறைப்பு உள்ளிட்டவற்றை வாக்குறுதியளித்தபடி அனுர அரசு ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தி பொது பாதையில் கையொப்பம் என்னும் போராட்டம் இன்றைய தினம் யாழ் மத்திய பேருந்து நிலையம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் இயக்க பேரவையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் எந்த ஒரு அரசிலும் இல்லாதது போல இம்முறை தமிழ் முஸ்லிம் எம்பிக்களை அதிகம் கொண்ட அரசாக என்பிபி காணப்படுகின்றது. ஆனாலும் இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தவித பலமுமற்றவர்களாக வாய்பேசா பொம்மைகளாகவே இருக்கின்றார்கள். தேர்தல் காலத்தில் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கி பிரச்சாரம் செய்யப்பட்ட பிடிஏ நீக்கம் இன்று வரை இடம்பெறவில்லை. ஊழலற்றவர்கள் என்ற போர்வையில் அரசியலற்றவர்கள் என்ற ஒரு கூட்டத்தோடு பழைய ஊழல்களை கிளறி ஏமாற்று வாசகங்களோடு நாடகமாக்கும் அரசியலை இங்கு நடக்கின்றது. குறிப்பாக தமிழ் மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட அரசியல் கைதிகளின் விடுதலையும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரியை குறைக்க வழங்கப்பட்ட உறுதிமொழி காலாவதியாகிவிட்டது. வாரம் ஒரு பழைய ஊழல் பட்டியலை சொல்கின்றார்கள், ஆனால் நடவடிக்கை ஏதும் இல்லை. எனவே இந்த அரசின் பொய்களை இனியும் மக்கள் நம்ப போவதில்லை. அரசு மக்களின் வாக்குகளை சுவீகரிக்க செய்த வேடத்தை கலைத்து தனது சுயரூபத்தை காட்டுகின்றது. தமிழ் மக்களே, இனியும் நீங்கள் பார்வையாளர்களாக அல்லது பார்ப்பவர்களாக இருக்காது பங்காளர்களாகுங்கள் எனவும் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அத்துடன் இந்த கையெழுத்து போராட்டம் அரசின் பொய்களையும் இயலாமையையும் வெளிக்கொணரும் ஒன்றாக இருக்கின்றது என்றும் ஏற்பாட்டாளர்கள் போராட்டத்தின் போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் பேரவைக்கான இயக்கத்திலிருந்து உங்களுக்கு தெரியும், கடந்த நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இலங்கையில் இருக்கின்ற ஒரு மோசமான அடக்குமுறை சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. பல அப்பாவிகள் எந்த குற்றமும் இழைக்காமல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மிக நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிற்பாடு பல முஸ்லீம் மக்களும் இதில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழர்கள் மிக மோசமாக இந்த சட்டத்தினூடாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த சட்டத்தில் ஒரு நபருக்கு வழங்க வேண்டிய அடிப்படை மனித உரிமைகளை கூட இந்த சட்டம் வழங்குவதில்லை. தனக்கான ஒரு சட்டத்தரணியை கூட எடுத்துக்கொள்ள முடியாத நிலை இந்த சட்டத்தில் இருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஒரு கையெழுத்தினூடாக தொண்ணூறு நாட்கள் வரை தடுத்து வைத்து அதன் பிற்பாடு தொடர்ச்சியாக எத்தனை வருடம் வேண்டுமென்றாலும் தடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சட்டம் இருக்கின்றது. ஒரு தடுத்து வைத்திருப்பவருக்கான அடிப்படை விடயமாக இருக்கக்கூடிய அவர் தரப்பு நியாயங்களை சொல்ல எந்த விதமான இடமும் இல்லாத ஒரு சட்டமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டத்தில் இதற்கு மேலும் யாரும் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஜேவிபி அரசாங்கம் இந்த ஆட்சியை கைப்பற்ற முன்னர் எங்களோடு சேர்ந்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தார்கள். இன்று ஆட்சிக்கு வந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எங்கே? அவர்கள் இந்த அரச சபையை அலங்கரிக்க முன்னர் நாங்கள் இந்த சட்டத்தை நீக்குவோம் என்று அனைவருக்கும் உறுதிமொழி அளித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை நீக்கவில்லை. எனவே மக்களினுடைய ஒரு பிரதான கோரிக்கையாக இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பது இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்று இங்கு தொடர்ச்சியாக பல இடங்களில் பெற்ற கையெழுத்துக்கள் போல் இன்று யாழ்ப்பாணத்திலும் கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இதனூடாக இந்த அரசாங்கத்திற்கு மக்களினுடைய உண்மையான நிலைப்பாட்டையும் எங்களால் முடிந்த அழுத்தத்தையும் கொடுத்து இந்த சட்டத்தை நீக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
முன்னாள் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை, யாழ்ப்பாணம் மாநகர சபை, வடக்கு மாகாண சபைகளின் உறுப்பினரும் கடந்த நாற்பத்தி ஒரு வருடத்தில் ஆரம்பத்தில் ஆயுத போராட்டம், பின்பு ஜனநாயக ரீதியாக அரசியல் பயணம் என தன் வாழ்நாட்களை தமிழீழ தேச மண்ணின் விடுதலைக்காகவும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பயணித்து வந்த நிலையில் கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை தமிழரசு கட்சியில் தன்னை ஓர் ஆயுள் கால உறுப்பினராக இணைத்துக் கொண்டுள்ளார். அவரோடு கூட அவரின் மகனான யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் பழைய மாணவனும் தற்போதைய யாழ் பல்கலைக்கழக முகாமைத்துவ பீட மாணவனுமான திரு வி கே மார்க் ஆண்டனி அவர்களும் இலங்கை தமிழரசு கட்சியில் ஆயுள் கால உறுப்பினராகவும் அக்கட்சியின் இளைஞரணி உறுப்பினராகவும் இணைந்து கொண்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களின் முன்னிலையில் அவரின் நல்லூர் கல்வியங்காடு அலுவலகத்தில் வைத்து இவருக்கான உறுப்புரிமைகளை அவர் வழங்கி வைத்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் சுயேட்சையாக போட்டியிட இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இளைஞர் குழு ஒன்று மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். நானாட்டான் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜி எம் சீலன் தலைமையிலான இளைஞர் குழு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை மற்றும் நானாட்டான் பிரதேச சபை ஆகிய இரு உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட இவர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர்.
இலங்கையில் முதன்முறையாக இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரத்தினூடாக வாக்களிப்பு நடைபெற்றது. வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் இன்று இடம்பெற்ற மாணவர் பாராளுமன்ற தேர்தலுக்கே இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு இடம்பெற்றது. பாடசாலை மட்டத்தில் மாணவர் பாராளுமன்ற தேர்தல் தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் வவுனியா விபுலானந்தா கல்லூரி மாணவன் கபிலாஷால் அண்மையில் புத்தாக்க போட்டிக்காக கண்டுபிடிக்கப்பட்டு தேசிய மட்டத்தில் முதலிடம் பெற்று இலத்திரனியல் முறையிலான வாக்களிப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி வாக்களிப்பு செயற்பாடு இடம்பெற்றிருந்தது. மாணவனினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் இலங்கையின் முதல் முறையாக ஒரு தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தமை இதுவே முதல் தடவை. இலங்கை தேர்தல் முறையில் கடதாசி பாவனை இல்லாது இலத்திரனியல் வாக்களிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு குறித்த மாணவரினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பொறிமுறை முதன்முறையாக மாணவர் பாராளுமன்றத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆரம்ப நிகழ்வு வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர், அயல் பாடசாலை அதிபர்கள், கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர்கள் உட்பட பலர் முன்னிலையில் வாக்களிப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்டதோடு வாக்களிப்பும் இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னர் குறுகிய நேரத்தில் முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்தமையும் விசேட அம்சமாகும். நீண்ட காலமாக தற்காலிகமாக தகர கொட்டகைகளில் வர்த்தகத்தில் ஈடுபடும் புடவை, அழகு சாதன மற்றும் ஏனைய வாணிப வர்த்தகர்களுக்கு நிரந்தர கட்டடத்தை கட்டி வழங்குவதாக பல தரப்பினராலும் வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் இதுவரை காலமும் அவை நிறைவேற்றப்படவில்லை. தற்போது உலக வங்கியின் அனுசரணையில் நாற்பது மில்லியன் ரூபாய் நிதியில் மேற்படி வர்த்தகர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் கரைச்சி பிரதேச சபையால் திட்டமிடப்பட்டு எட்டு கடைகள் அமைக்கப்பெற்று தற்போது வர்த்தகர்களுக்கு எதுவித பயனுமின்றி கேள்வி கோரல் மூலம், அதாவது டெண்டர் மூலம் கடைகளை வழங்க பத்திரிகையில் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளமையானது வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வாக்குறுதிகளை மீறும் செயலாகும். நான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வடமாகாண பிரதம செயலாளர் தலைமையில் வர்த்தக அபிவிருத்தி சங்கம் மற்றும் உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இணக்கம் காணப்பட்ட தற்காலிக கடைகளை ஒன்பது வீதியையும் கனகபுர வீதியையும் பார்க்கக்கூடியவாறு வழங்குதல் எனும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஏற்கனவே அரசு திணைக்களத்தால் வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் பிரகாரம் கிளிநொச்சி சேவை சந்தை வர்த்தகர்களுக்கு கட்டடங்களை கட்டி வாழ்வாதார கடைகளாக வழங்குவதாகவே உறுதிமொழிகள் வழங்கப்பட்டிருந்தது. இவ்விடயத்தில் வர்த்தகர்களாகிய நாம் ஏமாற்றப்பட்டுள்ளோம். பொதுவாக கிளிநொச்சி சேவை சந்தையின் பிரதான மரக்கறி வாணிபம், மீன் வாணிபம், புலால் வாணிபம், பழ வாணிபம் போன்றவற்றுக்கு இடையூறாக சேவை சந்தையினை அண்மித்த பகுதிகளில் மேற்படி வியாபாரங்களை மேற்கொள்ள கரைச்சி பிரதேச சபை அனுமதித்துள்ளமையினால் சேவை சந்தை வர்த்தகர்கள் மிகவும் மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். அம்பாள்குளத்தில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் மொத்த வியாபாரம் என பெயரிடப்பட்டு தற்போது அங்கு காலை ஐந்து மணி தொடக்கம் மாலை பத்து மணி வரை சில்லறை வியாபாரம் நடைபெற்று வருதலும் அங்கு வரி நடைமுறை பின்பற்றப்படாமையினால் சேவை சந்தைக்கு உற்பத்தியாளர்களும் நுகர்வோரும் வருகை தரும் வீதம் வீழ்ச்சியடைந்து செல்கின்றது. கிளிநொச்சி சேவை சந்தையின் மரக்கறி, வெற்றிலை, மீன், பழ வாணிபம் அனைத்து வாணிபங்களும் நான்கு வீத சதவீத வரி அறவீட்டால் உற்பத்தியாளர்களின் வருகையும் சந்தைப்படுத்தும் வாய்ப்பும் குறைந்துள்ளது. கிளிநொச்சி சேவை சந்தையை அண்மித்த பகுதியில் நடைபெறும் நடைபாதை வியாபாரங்களால் சேவை சந்தை முற்றுமுழுதாக செயலிழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச சபையால் நிரந்தர கட்டடங்களுக்கான முறையற்ற திட்டமிட்ட இட வாடகை அதிகரிப்பும் சேவை சந்தை வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. சேவை சந்தையின் வர்த்தகர்களுக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமை போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய நேரம் முழு வர்த்தகர்களும் கதவடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்பொழுது கிளிநொச்சி சேவை சந்தை வர்த்தகர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் இன்றைய தினம் இதற்கான உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் போராட்டத்தை சுழற்சி முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தமக்கான உரிய தீர்வினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து வந்து பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். கல்முனையில் சமய தீவிரவாதம் எனும் குற்றச்சாட்டு தொடர்பாக கல்முனையின் பிரதான பள்ளிவாசலான கல்முனை முஹியத்தீன் யும்மா பெரிய பள்ளிவாசலும் கல்முனை வாழ் அனைத்து மக்களும் கவலையுற்றிருப்பதுடன் மேற்படி விடயம் தொடர்பில் மிக அவதானமாகவும் இருக்கின்றோம். சமய தீவிரவாதம் தொடர்பாக இஸ்லாம் மார்க்கமும் முஸ்லிம் சமூகமும் குறிப்பாக கல்முனை வாழ் சிவில் சமூகமும் இக்கோட்பாட்டுக்கு முற்றிலும் எதிரானவர்களாகவே இருக்கின்றனர் என தெரிவித்த கல்முனை முஹியத்தீன் யும்மா பெரிய பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபை அறிக்கையொன்றினூடாக தெளிவுபடுத்தியுள்ளனர். அந்த அறிக்கையில் அண்மையில் பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினாலும் பத்திரிகையாளர் மாநாட்டில் அமைச்சரவை பேச்சாளரினாலும் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக கல்முனையில் இஸ்லாமிய தீவிரவாதம் மேலோங்கி இருப்பதாகவும் அரசு இது விடயமாக கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் கல்முனையின் தாய்ப்பள்ளிவாசலான கல்முனை முஹியத்தீன் யும்மா பெரிய பள்ளிவாசலும் கல்முனை வாழ் அனைத்து மக்களும் கவலையுற்றிருப்பதுடன் மேற்படி விடயம் தொடர்பில் மிக அவதானமாகவும் இருக்கின்றோம். சமய தீவிரவாதம் தொடர்பாக இஸ்லாம் மார்க்கமும் முஸ்லிம் சமூகமும் குறிப்பாக கல்முனை வாழ் சிவில் சமூகமும் இக்கோட்பாட்டுக்கு எதிரானவர்களாகவே இருக்கின்றனர். எனவே மேற்குறிப்பிடப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக கல்முனை பிரிவிற்கான உதவி போலீஸ் அத்தியட்சகரை கடந்த ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சந்தித்து குறித்த விடயம் தொடர்பான பூரண விளக்கத்தினை எங்களுக்கு தருமாறும் குறித்த இஸ்லாமிய தீவிரவாதம் கல்முனையில் ஆதாரபூர்வமாக செயற்படுமாயின் அதனை முற்றிலும் இல்லாமலாக்குவதற்கான உரிய நடவடிக்கைகளை பாதுகாப்பு பிரிவினர் உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதற்கான சகல ஒத்துழைப்புகளை எமது ஊர் பள்ளிவாசல்களும் மக்களும் வழங்க தயாராக உள்ளோம் எனும் உறுதிப்பாட்டை எழுத்து மூலம் அறியப்படுத்தியுள்ளதோடு இவ்விடயம் தொடர்பில் போலீசாரும் கல்முனை முஹியத்தீன் யுமா பள்ளிவாசலும் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை திட்டமிட்டுள்ளோம். இது தொடர்பாக மேலதிக கலந்துரையாடலுக்காக கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களை நமது யும்மா பள்ளிவாசலுக்கு அழைத்திருப்பதுடன் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களின் தலைமையில் அனைத்து மாகாண மாவட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் கல்முனையில் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் ஒன்றினையும் மிக விரைவில் ஏற்பாடு செய்து மேற்குறிப்பிட்ட விடயம் தொடர்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரோயல் பார்க் கொலை வழக்கின் குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து வழங்க உத்தரவிடப்பட்ட ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியுள்ளதாக அவரது சட்டத்தரணி உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக இன்று காலை குறித்த இழப்பீடு வழங்கப்படவில்லை என முன்வைக்கப்பட்ட விடயத்தை முன்னர் பரிசீலித்த உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்களை கொண்ட அமர்வு நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறியதற்காக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தாம் ஏன் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்கான காரணத்தை காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டது. உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே மைத்திரிபால சிறிசேனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா தனது கட்சிக்காரர் தொடர்புடைய கட்டணத்தை செலுத்தியுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்தார் என கூறப்படுகின்றது. இதனை அடுத்து இந்த தகவலை முறையான பிரேரணை மூலம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதியின் சட்டத்தரணிக்கு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அரசியல் நீதி என அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்கள் குற்றவாளிகள் என்று அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் முன்னாள் பிரதம மந்திரியும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவோடு அல் ஜசீரா ஊடகவியலாளர் நடாத்திய நேர்காணலை தொடர்ந்து தெற்கில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மக்களின் கொந்தளிப்பு விழுந்துள்ளது.
படலந்த வதை முகாமை மையமாக வைத்து அதற்கு காரணமான பிரதான சூத்திரதாரியான ரணிலின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பறிக்க வேண்டும் எனும் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என்று கூறுவதில் எவ்வாறு நம்பிக்கை வைப்பது? ஒரு குற்றவாளி இன்னும் ஒரு குற்றவாளியை விசாரிக்க முடியுமா? அவ்வாறு விசாரித்தாலும் அது அரசியல் நோக்கம் கொண்டதாகவே இருக்கும். தெற்கில் ரணிலுக்கு எதிரான மனநிலை பட்டலந்தை வதை முகாமை பற்றியதாகவே மட்டும் இருப்பதும் உருவாகி இனவாத தன்மையை வெளிப்படுத்துகின்றது. யுத்த கால பகுதி தொடர்பிலும் இறுதி காலகட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தவை தொடர்பிலும் அந்த பேட்டியில் கேள்விகள் கேட்கப்பட்டன. அவற்றிற்கும் பதிலளிக்க ரணில் தடுமாறியதை நாம் அறிவோம். அல் ஜசீரா ஊடகவியலாளர் தெற்கிலும் வடக்கிலும் நிகழ்த்தப்பட்ட வதைகள், கொடூரங்கள், யுத்த கால பகுதி தொடர்பிலும் குற்றங்கள் தொடர்பிலும் கேள்விக்கணைகள் தொடுக்கின்ற போது தெற்கு சார்ந்து மட்டும் சிந்திப்பதும் தமிழர் தேசத்தில் நிகழ்த்தப்பட்ட யுத்த குற்றங்கள் தொடர்பில் கருத்துக்கள் வெளியிடாது இருப்பதும் இரண்டு நாடுகள் என்பதையே காட்டி நிற்கின்றது. இரண்டு நாடுகள் என்றாலும் அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது ஒவ்வொருவரினதும் தார்மீக பொறுப்பாகும். தற்போதும் அதனை காண முடியாமல் இருப்பது இனவாத அவல நிலையையே மீண்டும் உணர்த்துகின்றது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் நிறுவனத்தின் தலைவரே சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் நாட்டின் குடிமக்களை சட்டத்தை கடைபிடிக்க எப்படி அழைப்பது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அதிவணக்கத்துக்குரிய கரகொடைய உயன்கொட மைத்ரி மூர்த்தி நாயக்க தேரருக்கு அமரபுர மகாநிகாயாவின் மகாநாயக்க பதவி வழங்கப்பட்ட தேசிய விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். புதிய மகாநாயக்க தேரருக்கு அதற்கான ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை ஜனாதிபதி வழங்கியுள்ளார். புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மகாநாயக்க தேரருக்கு விஜினி பத்தை வழங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி மாத்தறை கம்புருப்பிட்டியவில் பிறந்த வணக்கத்திற்குரிய கரகுட உயன்கொட மைத்திரி மூர்த்தி நாயக்க தேரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்மகா பண்டித பலங்கொட ஆனந்த மைத்ரி நாயக்க தேரரிடமிருந்து துறவரம் பெற்று புனித துறவர வாழ்க்கையில் நுழைந்தார். அவர் தனது அறுபது ஆண்டுகளுக்கு மேலான துறவர வாழ்க்கையில் ஆற்றிய சாசன, மத, சமூக மற்றும் கல்வி சேவைகளை பாராட்டி அமரபுர மகா நிக்காயாவால் புதிய மகாநாயக்க பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதானி காற்றாலை திட்டம் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு மாறவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதோடு கட்டண விகிதங்களை திருத்த தயாராக இல்லை என்றால் அதானி குழுமம் திட்டத்திலிருந்து விலக முடிவு செய்யலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டண விகிதங்கள் அதிகமாக உள்ளன.
அவற்றை மாற்ற வேண்டும் என்பது அரசாங்கத்தின் கோரிக்கை என்றும் சுட்டிக்காட்டினார். எனவே அதானி குழுமம் கட்டண விகிதங்களை திருத்த தயாராக இருந்தால் நாம் விவாதிக்கலாம், அல்லது அவ்வாறு செய்ய தயாராக இல்லை என்றால் அவர்கள் திட்டத்திலிருந்து விலக முடிவு செய்யலாம். இது அனைத்து முதலீட்டாளர்களும் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்று அர்த்தமல்ல. அத்துடன் ஒரு நாட்டையோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ சார்ந்து இருக்க இலங்கை தயாராக இல்லை. நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்படும் நன்மைகளை மட்டுமே அரசாங்கம் கருத்தில் கொள்ளும் என்றும் அவர் கூறினார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வீரச்சாவு அடைந்துள்ளதை உறுதிப்படுத்தி நினைவெழுச்சி நாளாக மே பதினெட்டாம் தேதி அனுஷ்டிக்கப்படும் என தமிழீழ மாவீரர் பணிமனை காணொலி ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது.
அடையாளத்தை நிலைநிறுத்தி முள்ளிவாய்க்கால் இறுதிப் போர் வரை உறுதி குலையாது படை நடத்தி தான் வரித்து கொண்ட உயரிய லட்சியத்தையும் தனது வழிநடத்தலையும் உளமாற ஏற்று உயிர்களை விதையாக்கிய மாவீரர்களின் தியாகங்களையும் இலட்சிய கனவுகளையும் நெஞ்சிருத்தி எதிரி படைகளோடு இறுதி வரை துணிவோடு களமாடி வீரச்சாவடைந்த எமது தேசிய தலைவர் அவர்களின் வீரவணக்க நாள் மே மாதம் பதினெட்டாம் நாள் என தமிழீழ மாவீரர் பணிமனை முடிவு செய்து அறியத் தருகிறது. தமிழீழ தேசிய தலைவர் அவர்களின் வீரச்சாவினை உறுதிப்படுத்தி நெஞ்சை பிளக்கும் இப்பெரும் துயர்மிகு அறிவிப்பை அவரது வழிநடத்தலை உளமாற ஏற்று போராடிய போராளிகளுக்கும் அவரை ஒப்பற்ற தேசிய தலைமையாக தமது நெஞ்சங்களில் சுமந்திருக்கும் எம் உயிரினும் மேலான தமிழ் மக்களுக்கும் பெரும் துயரத்தோடு தமிழீழ மாவீரர் பணிமனையூடாக உறுதிப்படுத்தி வெளிப்படுத்திக் கொள்ளும் அதேவேளை.